நீங்கள் யார் கூட வாழணும் அப்படின்னா யாரை சார்ந்து வாழ வேண்டும், யார் கூட இருந்தால் நீங்கள் முன்னேறுவீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி, பகிர்ந்துக்கிற மாதிரி. சகஜம். இப்போ உங்கள் அப்பாவோ அம்மாவோ அல்லது உங்கள் அண்ணனோ, இவர் அப்பாவோ அம்மாங்கிறதுக்காக அவங்க கூட வாழ்கிறது நல்லதா? எந்த மாதிரி அவர் அப்பா இருந்தாருன்னா அவர் கூட வாழலாம். ஒரு அப்பாவோ அம்மாவோ எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பையனோ பிள்ளைகளோ அவங்கக்கிட்ட எதையெல்லாம் பேச முடியுமோ, ஒரு அப்பா அம்மாக்கிட்ட எதையெல்லாம் பேச முடியுமோ அதையெல்லாம் பேசுவதற்கு அங்கே வாய்ப்பு இருக்கணும். அப்படி இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு அப்பா அம்மாக்கிட்ட பேசுகிற வழக்கமே கிடையாது. பிள்ளைகள்கிட்ட அப்பா அம்மாவும் பிள்ளைகள்கிட்ட பேச மாட்டாங்க. அண்ணன், சில குடும்பங்கள் இருக்கும், அண்ணன் தம்பிக்கிட்ட பேச மாட்டாங்க, தம்பிக்கிட்ட வந்து சும்மா ஹாய் என்ன எப்படி இருக்கீங்க அவ்வளோதான். ஒரு டீப்பாக போய் பேச மாட்டாங்க, ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியாலாம் பேச மாட்டாங்க. இந்த மாதிரியான உறவுகளோட நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் முன்னேறிடவே மாட்டீங்க. இந்த மாதிரியான ஆட்களோட நீங்கள் இருந்தீங்கன்னா, அது அம்மாவாக இருந்தாலும் சரி அப்பாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் முன்னேறிடவே மாட்டீங்க. நீங்கள் யார் கூட இருக்கணும்னா உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நீங்கள் சகஜமாக கலந்துரையாடுவதற்கான ஒரு உறவுமுறை தேவை. உறவுமுறையை பேசுவதற்காக தான். சும்மா பக்கத்தில் பக்கத்தில் பொம்மை மாதிரி உட்காந்துக்கிறது இல்லை. உறவுமுறை எதுக்காக? நம்ம பேசணும், நிறைய பேசணும், அறிவை பகிர்ந்து கொள்ள வேண்டும், உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அப்புறம் அறிவை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், வழிகாட்டுதல், உதவி. அப்போ சகஜமாக பேசுவதற்கு, நீ நினைக்கிற விஷயம் வெளிப்படையாக சகஜமாக பேசுவதற்கு ஒரு உதவி செய்கிற ஒரு உறவுமுறை உனக்கு இருந்துச்சுன்னா நீ வாழ்க்கையில் முன்னேறிடுவ. அப்படி இல்லாமல் நீ ஒரு குடும்பத்தில் இருக்க, உன்னுடைய அப்பா கிட்ட நீ சகஜமாக பேச முடியல, உன் அம்மா கிட்ட சகஜமாக பேச முடியல, அவங்களும் ஒன்று அவங்களுடைய பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்றாங்க. ஒரு அப்பாவும் அவருடைய பிரச்சனையை மகன்கிட்ட பேச மாட்டேன்றாரு, ஒரு இடைவெளியை கடைபிடிக்கிறாரு. என்ன என்ன படிச்சியா, இல்லை சாப்பிட்டியா, தூங்குனியா, என்ன எப்போ வந்த, இப்படி இதுதான் கேட்குறாங்க தவிர அதை தாண்டி சகஜமாக உரையாடுகிற கலந்துரையாடுகிற வழக்கம் குடும்பங்களில் இல்லை. அந்த குடும்பத்தில் வாழ்கிறவர்கள் முன்னேற்றம் அடைவது ரொம்ப கஷ்டம். எந்த குடும்பத்தில் உள்ளவங்க ரொம்ப முன்னேறுவாங்கன்னா, நல்ல ஒரு சகஜமாக கலந்துரையாடுறாங்க பாருங்கள், உட்காந்து அம்மா அப்பாவும் சேர்ந்து ஜாலியாக பேசி சிரித்து கலந்துரையாடுகிற அந்த குடும்பம் தான் ஒற்றுமை. அதுதான் அங்கே தான் ஒற்றுமை இருக்குன்னு அர்த்தம். ஒன்றா இருந்துட்டாலே ஒற்றுமை கிடையாது. ஒன்றா இருக்கிறாங்க, ஆனால் அங்கே ஒற்றுமை இருக்குதா அப்படின்னா அவங்க பேசிக்கிறதே கிடையாது. சும்மா எப்போ வந்தால் என்ன இது அப்படி சண்டை போடலை, அவ்வளோதான். ஆனால் அங்கே உறவு முறை இல்லை, சண்டை போடவில்லை, அதற்காக அங்கே உறவு முறை இருக்கிறது என்ற அர்த்தம் கிடையாது. சும்மா இருக்காங்க. உறவு முறை கலந்துரையாடணும், பேசி சிரித்து சின்ன சின்ன சண்டைகள், திரும்பவும் பேசி சிரித்து ஒரு சமாதானம், இப்படி ஒரு உணர்ச்சி, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை அங்கே இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் ஒரு ஒரு உறவு முறையால் ஏற்படுகிற ஒரு பலத்தை உணர்வார்கள். அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் முன்னேறுவார்கள். அப்படி இல்லாமல் எதையுமே பகிர்ந்துக்க முடியல, அப்பா ஒரு இடைவெளியை கடைபிடிக்கிறார், அம்மா ஒரு இடைவெளியை கடைபிடிக்கிறாங்க, அவங்க விஷயத்த பசங்கிட்ட பேசுறதில்ல, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னே இது ஒரு பிள்ளைக்கு தெரியுது. ஆனால் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க.
ஒரு அம்மா என்ன யோசிப்பாங்கங்கிறதே பையனுக்கு தெரியறதில்ல. ஒரு அப்பா என்ன யோசிப்பாருங்கிறது அந்த பையனுக்கு தெரியறதில்ல. இந்த பையன் என்ன யோசிப்பான்னு அந்த அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியறதில்ல. அந்த பொண்ணு என்ன யோசிப்பான்னு அப்பா அம்மாவுக்கு தெரியறதில்ல. ஒரு ரகசிய வாழ்க்கை. ஒன்றா இருந்தாலும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் ரகசியமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு கணவன் மனைவி கூட அப்படி தான் இருக்காங்க. ஒரு கணவன் சகஜமாக பேசிக்கிறது கிடையாது, கலந்துரையாடுறது கிடையாது. கணவன் என்ன யோசிக்கிறாருன்னு மனைவிக்கு தெரியறதில்ல, மனைவி என்ன யோசிக்கிறான்னு கணவன். அப்போ பேசினா தான் ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்கிறதே தெரியும். உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது பேசினா தான் தெரியும். அப்போ பேசலை அப்படின்னா அங்கே யாரோ தப்பாக நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன் பேச மாட்டேன்றாங்க? ஒரு குடும்பமாக இருக்காங்க, 4 பேர் 5 பேர் இருக்காங்க, அப்பா அம்மா 2-3 பசங்க இருக்காங்க, தாத்தாலாம் இருக்காங்க. ஆனால் யாருமே யாருக்கிட்டையும் சகஜமாக பேசுறதில்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? தப்பு தப்பாக நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு ஒருத்தரை பற்றி ஒரு ஒருத்தர் தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது மட்டமாக நினைக்கிறாங்க, ஒரு வியப்பாக நினைக்கல, ஒரு குறை சொல்கிற மாதிரி தான் நினச்சிட்ருக்காங்க. அதனால தான் அவங்க பேசிக்கிறது இல்லை. எல்லோரும் ஒரு ஒருத்தரை பற்றி நல்ல விதமாக நினைக்கிறாங்கன்னா அப்போ அவங்க பேசி தானே ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு சகஜமாக கலந்துரையாடுகிற ஒரு உறவு எங்கே இருக்கோ அந்த குடும்பம் தான் ஒற்றுமை. அந்த குடும்பத்தில் தான் ஒற்றுமை இருக்குது. ஒற்றுமை இருக்கிற அந்த குடும்பம் தான், அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் முன்னேறுவார்கள். அது மாதிரி எந்த குடும்பத்தில் அந்த மாதிரி சகஜமாக ஒன்றா உட்காந்து கலந்துரையாடுகிற ஒரு வழக்கம், அந்த குடும்பம் என்பது வாழ்வது எளிதாக இருக்கும். அந்த குடும்பத்தில் வாழ்க்கையே ரொம்ப எளிதாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அதுவே யார் பேசுகிறதே கிடையாது அப்படின்னா பழகிறதே, அந்த குடும்பத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கடினமாக இருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சலிப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் அது வெறும் எண்ணிக்கை தான். ஒவ்வொரு நாளும் அனுபவங்கள் எதுவுமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கடந்து போகும். ஒரு குடும்பம் என்கிற ஒரு குடும்பத்திற்குள் என்ன அனுபவம் இருக்குது? எதுவுமே பேசிக்க மாட்டாங்க, ஆனால் ஒன்றா இருப்பாங்க. வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு ஒன்றா இருப்பாங்க. ஒரு அனுபவம் இல்லாமல் ஒவ்வொரு நாள் கேலண்டரில் தேதி மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். எந்த அனுபவமே அங்கே நடக்காது. அப்போ அதுங்க வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம். நல்ல எந்த குடும்பம் வாழ்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஜாலியாக, அவங்க தான் வந்து ஜாலியாக இருக்காங்க அப்படின்னா நல்லா கலந்துரையாடணும், பேசணும். நீ இப்போ நீ என்ன நினைக்கிற, அவன் அப்போ ஒரு சமாதானம். உறவு முறைகளுக்குள்ளே சண்டை வராமல் எப்படி பேசணும் கற்றுப்பாங்க, கற்றுக்குவாங்க. எப்படி சண்டை வர்றதுக்கு, ஏதாவது சண்டை வருதா, இதுக்கு என்ன காரணம், அது திருத்திக்கணும். மன்னிப்பு கேட்குற வழக்கம், சாரின்னு சாரி சொல்கிற வழக்கம். ஒரு அப்பா பையன்கிட்ட சாரி கேட்கலாம், பையன் வந்து அப்பா கிட்ட சாரி கேட்கலாம். சாரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். தெரியாமல் பேசிட்டேன், நீ எப்படி நினைப்பேன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த குடும்பம் தான் வந்து எதையாவது கற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சமாதானம் இருக்கும் அந்த குடும்பத்தில். எதையாவது புதுசாக மாற்றங்கள் என்பது அது போன்ற குடும்பத்தில் தான் நிகழும். மாற்றங்கள் நிகழ வேண்டுமென்றால் கலந்துரையாடுகிற வழக்கம் அங்கே இருக்கணும்.